வணக்கம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே மாதம் இப்போ இருக்கக்கூடிய இந்த திரவிடியா மாடல் அரசு அப்படின்னு சொல்லிக்கொள்ளக்கூடிய கோபாலபுர கொத்தடிமை திமுகவுடைய அரசு தொடர்ந்து இந்த மக்கள் விரோத செயல்களில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. மின் கட்டண உயர்வு, பேருந்து கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, பத்திரப்பதிவு கட்டண உயர்வு, இப்படி எல்லா கட்டணங்களையும் உயர்த்திக்கிட்டு வந்தாங்க. இப்போ சமீபத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மாதத்துலேருந்து அறிவிக்கப்படாத மின் கட்டண உயர்வு அப்படி ஒன்று நடைமுறையில் வந்திருக்கு. சாதாரணமாக நீங்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னாக்க, கடந்த ஒரு போ போன மாதம் நீங்கள் என்ன க இதை இபி பில்லு நீங்கள் பேமெண்ட் பண்ணியிருக்கீங்களோ அதையும் இப்போ உள்ள உள்ள மாதத்து இப்போ கரண்டில் நீங்கள் இப்போ என்ன பேமெண்ட் பண்ணுறீங்களோ அதையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னாக்க, கிட்டத்தட்ட மூணு மடங்கு கட்டண உயர்வு வந்திருக்குது. சாதாரணமாக ரெண்டாயிரரூபா பேமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க இப்போ ஆறாயிரரூபா கட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஐயாயிரரூபா கட்டிகிட்டு இருந்தவங்க பதினஞ்சாயிரரூபா கட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அப்படியெல்லாம் இருக்குது. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்க வணிக நிறுவனங்களுக்கு தான் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுது. எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, இப்போ அவங்க வந்து ஒரு பிளான் சொல்கிறாங்க. என்னன்னு சொன்னாக்க, பீக் அவர் அப்படின்னு சொல்லி அதை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களாம். பீக் ஹவர்னால் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஈவினிங் ஆறு மணிலேருந்து அடுத்த நாள் காலையில் பத்து மணி வரைக்கும் இது வந்து இபியை பொறுத்த வரைக்கும் மின்கா அதாவது இந்த மின்சார உபயோக உபயோகப்படுத்துகிறவங்களுக்கு பீக் ஹவராக. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, அப்போ தான் எல்லா வீடுகள்லையும் இரவு நேரங்களில் மின் விளக்கு எரியும், ஃபேன் ஓடும், ஏசி ஓடும், கிரைண்டர் ஓடும், டிவி ஓடும். இப்படி எல்லா மின்சாதன பொருட்களும் அந்த டைமில் நம்ம பயன்படுத்துவோம். இது வீடுகளுக்கு. வணிக நிறுவனங்களுக்கு பார்த்திங்கனாக்கா, பெரிய பெரிய கடைகள், மால்கள், இப்படி வணிக நிறுவனங்கள், அது மட்டும் இல்லாமல் இந்த சின்ன சின்ன நிறுவனங்கள், எல்லா நிறுவனங்களுக்கும் பெரும்பாலும் ஈவினிங் டைமில் தான் எல்லா மின் விளக்குகளும் எரியும், ஃபேன் ஓடும், ஏசி வச்சவங்களுக்கு ஏசி ஓடும். பெரிய ஃபோக்கஸ் லைட் வச்சுருக்கவங்களுக்கு ஃபோக்கஸ் லைட், அந்த லைட்லாம் வந்து ஈவினிங் டைமில் தான் போடுவாங்க. எப்படி பார்த்தீங்கன்னாலும் ஈவினிங் ஒரு ஆறு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் யூஸ் பண்ணுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னாக்க பல மடங்கு மின் கட்டணம், இப்போ அறிவிக்கப்படாத மின் கட்டணம் இப்போ உயர்ந்திருக்கு. நாம் எல்லாரும் வேலை பளு காரணமாக யாருமே வந்து மின் கட்டணம் பற்றி யாருமே பார்க்குறதே கிடையாது. அவங்க வேலை காரணமாக என்ன வருதோ அதை அப்படியே நம்ம கட்டிட்டு போயிடுறோம். ஏற்கனவே என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்கனாக்கா, இந்த இந்த டிஎன் மின்சாரம் இந்த மின்சார வாரியம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னாக்கா, அவங்க இஷ்டத்துக்கு ரீடிங் எழுதிக்கிட்டு மக்கள்கிட்ட பணத்தை வசூல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதையும் மக்கள் யாரையுமே வந்து இபி ரீடிங்கெல்லாம் செக் பண்ணுறது கிடையாது, பேமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு கோல்மால் நடந்துருந்துச்சு. இப்போ அறிவிக்கப்படாத மின் மின் கட்டண உயர்வு வந்து இந்த தமிழகத்தில் இப்போ நடைமுறைக்கு வந்திருக்கு. இதனால் தமிழக மக்கள் வந்து ரொம்ப பாதிப்புக்கு உள்ளாக இருக்கிறாங்க. இப்போ இந்த பீக் ஹவருங்கிறது வந்து வணிக நிறுவனங்களை ட்ரையல் பார்க்குறாங்கன்னா அடுத்து வந்து வீடுகளுக்கு வரப்போகிறதா சொல்லி சொல்கிறாங்க.
இந்த மின்கட்டண உயர்வுனால் பாதிக்கப்பட்ட ஒரு சிலர் வந்து மின் கட்டணத்தை செக் பண்ணி கம்பேர் பண்ணி பார்த்துட்டு மின்சார வாரிய அலுவலகங்களில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அவங்க என்ன சொன்னாங்க என்ன சொல்கிறாங்கன்னாக்க, முன்னுக்கு மி பின் முரணாக பதில் சொல்கிறாங்க. சரியாக கஸ்டமர்ஸுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறது கிடையாது. அப்படி கேட்டாக்க நாங்கள் சரியாக தான் வச்சுருக்கோம், நீங்கள் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கங்க அப்படிங்கிற மாதிரி மிரட்டுற தோணிலையும் அலட்சியமாகவும் திமிராகவும் பதில் சொல்கிறாங்க. இதனால் வந்து பொதுமக்களும் வணிகர்களும் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க. இந்த திமுகவுக்கு ஓட்டு போட்ட தமிழக மக்களுக்கு கடந்த நாலு வருஷத்துக்கு மேலே மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. அவங்க அதாவது இந்த தமிழக மக்கள் வந்து எந்த வகையிலையும் நிம்மதியாக வாழக்கூடாது அப்படிங்கிறத அப்படின்னு திட்டமிட்டு இந்த திரவிடியா மாடல் அரசு செயல்படுது. எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு வரணும் அப்படின்னு சொல்ல சொன்னோம்னாக்க நிச்சயமாக ஆட்சி மாற்றம் வந்தால் மட்டும்தான் இது நடக்கும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு பொதுமக்களை பற்றி கவலை இல்லை, அவங்க குடும்பத்தை மட்டும் பற்றி மட்டும்தான் கவலை. எப்படி கொள்ளையடிக்கலாம், எப்படி குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களை ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வரலாம், குடும்பத்துக்குள்ளார எப்படி அதிகார பகிர்வுகளை வந்து கொடுக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி மட்டும்தான் யோசிக்கிறாங்க. எந்த விதமான மக்கள் நலத்தை நலனை பற்றி யோசிக்கிறதே கிடையாது. நாலு வருஷமாக நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இப்போ மக்கள் நல திட்டங்கிற பேரில் கேம்பு போடுறோம், அதை போடுறோம், இதை போடுறோம்னு சொல்லி வீடு தேடி வர்றோம் அப்படின்னு சொல்லி தமிழக மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து தமிழக மக்கள் ஏமாற மாட்டாங்க. இப்போ இந்த அறிவி அந்த அறிவிக்கப்படாத மின் கட்டணத்தினால எல்லா தரப்பு மக்களும் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாயிருக்கிறாங்க. நிச்சயமாக இந்த பாதிப்பு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பாதி இந்த திரவிடியா மாடல் அரசுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படும், ஏற்படுத்த வேண்டும். எனவே நாம் இங்கே ஒவ்வொருத்தரும் உங்களுடைய மின்சார கட்டணத்தை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னாலே போதும், இந்த திரவிடியா மாடல் அரசோட கோல்மால் தனம் உங்களுக்கு தெரியும். அதனால் ஒவ்வொருத்தரும் அதை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு இனி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலையாவது நம்மளோட தமிழக மக்களோட நலனில் அக்கறை செலுத்தக்கூடிய ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுத்து நம்மளுடைய வருங்கால சந்ததிகளை நாம் எல்லாம் காப்பாற்றிக்கணும் அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.